மனைவி யாரு? அவள் கீழ்த்தரமானவள் அல்ல, வேலைக்காரி அல்ல, உன புள்ள குட்டியை பார்க்கிற ஒரு வேலைக்காரி அல்ல, குடும்ப கழுவி தாரதுக்கு ஒரு லொன்றிக்காரி அல்ல, ஆக்கி போறதுக்கு ஒரு கோக்கியம் அல்ல. யாரு? மனைவி. மனைவி அவள். உங்க நீங்க தான் அவளுடைய சொர்க்கம். அப்படி நினைங்களே. சொர்க்கம் என்ன சாதாரணமா? ஒவ்வொரு மனிதனும் அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே பயத்தோடு இருப்பார்கள், பீதியோடு இருப்பார்கள். சொர்க்கமா நரகமா என்று தெரியாது எதுவரைக்கும். வலது கையில் பட்டோலை கிடைக்கும் வரைக்கும். வலது கையில் பட்டோலை கிடைத்த மனிதன் சந்தோஷத்தோடு எல்லோருக்கும் காட்டுவானே, ஏன் நான் சொர்க்கம் நுழைய போகிறேன், சொர்க்கம் என்றால் நிம்மதி என்று தெரியும். ஏன் சகோதரர்களே, நானும் நீங்களும் தானே நம்முடைய மனைவிமார்களுக்கு சொர்க்கம். ஐயம் அம்ராத்தின் மாதத் வஸௌஜுஹா அன்ஹா ராதின் தகலத்தில் ஜன்னா. எந்த பெண் தன்னுடைய கணவனுடைய பொருத்தத்தோடு மரணிப்பாளோ அவள் சொர்க்கம் நுழைந்து விட்டால் அந்த பெண்ணுடைய சொர்க்கமே கணவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. நானும் நீங்களும் சொர்க்கம் என்ற பெயரை வைத்துக் கொண்டு மனைவிக்கு நோவினை கொடுத்தால் சரியா? மனைவிக்கு சித்திரவதை கொடுத்தால் சரியா? மனைவியுடைய ஹக்குகளை, உரிமைகளை, கடமைகளை பேணாமல் நடந்தால் சரியா? எம்மை பார்க்கும் போது வேதனைப்படுகிறாள் என்றால் நான் சொர்க்கமா நரகமா என்னுடைய மனைவிக்கு? ஏன் சொர்க்கமாக மாறக்கூடாது? கணவன்மார்களே, சொர்க்கமாக மாறுங்கள் உங்களுடைய மனைவிக்கு. உங்களுடைய மனைவி உங்களை பார்த்தால் சந்தோஷப்பட வேண்டும். இவன் அல்லையா மனுஷன், இவன் அல்லையா மனுஷன், எனக்கு வேறு யார் வேணும் இந்த உலகத்தில் என்னுடைய கணவனை விட நினைக்கணும் சகோதரர்களே. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் மனைவிமார்களே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை பற்றி சிறப்பை பற்றி சிறப்பித்து சொல்லி இருக்கிறார்கள். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கைருக்கும் கைருக்கும் லி அஹ்லிஹி வ அன கைருல் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் உங்களுடைய மனைவி மக்களுக்கு சிறந்தவர் யாரு? அவர்தான். ஏனென்றா நான் என்னுடைய மனைவி மக்களுக்கு சிறந்தவனாக இருக்கிறேன், என் குடும்பத்துக்கு சிறந்தவனாக இருக்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி எவ்வளவெல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி வாழ்ந்தார்கள், மனைவிக்கு சொர்க்கமாக வாழ்ந்தார், அதனாலே புகழ் கிடைத்தது. இன்றைக்கு எங்களை பற்றி நல்லது பேசுறாளா மனைவி? அவளுடைய நண்பியிடத்தில் பகிர்ந்து கொள்றாள், அவளுடைய உம்மா அப்பா கிட்ட சொல்லிக் கொள்றா. என்னத்தை எங்களை பற்றிய நலவையா? ஏன் எங்களை பற்றி குறை சொல்றாள் மனைவி? நாங்க உரிமைகள் கொடுக்கல, கடமைகளை கொடுக்கல, கடமைகளை நிறைவேற்றல. இதனால மனைவி எங்களை பற்றி அதிருப்தியோடு இருக்கிறாள், அதிருப்தியோடு இருக்கிறாள். அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய சொல்லியிருக்கிறார். எப்படி உங்களோட மனைவிக்கு வலகுன்னனு துள்ளதி அலைஹின பில் மஅரூஃப் விளங்கணும் கணவன்மார்.
படிங்க கணவன்மார், குடும்ப வாழ்க்கையை பற்றி படிங்க. குழந்தை குட்டி பெத்தெடுத்து பேரம் பேத்தியும் கண்டிருப்பீங்க. ஆனா இன்னும் குடும்ப வாழ்க்கையுடைய குடும்ப வாழ்க்கையுடைய முறை தெரியல, முறை தெரியல. பவுண்டேஷன் இல்லாம பில்டிங்கை கட்டிருக்கிறார். அந்த பில்டிங்குள்ள எப்படி நிம்மதியா இருக்கிறது? எந்த கிழிஞ்சு உளுந்து இல்ல. இது மாதிரி இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை பவுண்டேஷன் அல்லாஹ்வுடைய தூதர் போட்ட மாதிரி போடுங்க. குடும்ப வாழ்க்கை அஸ்திவாரம் அல்லாஹ்வுடைய தூதர் போட்ட மாதிரி போடுங்க. அங்க நிம்மதி அல்லாஹ் வச்சிருக்கிறார், நிம்மதி அல்லாஹ் வச்சிருக்கிறார். இன்னைக்கு சஞ்சலம், எல்லாரும் உள்ளச்சலையும் வேதனையும் கவலையும். ஏன்? மனைவியை நினைச்சு கவலை, நிம்மதி இல்லையே, வீட்டுக்குள்ள போக முடியல நிம்மதியா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள போற நேரமே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கவிதை பாடி வரவேற்பாங்களே, கவிதை பாடி, எனக்கு ஒரு சூரியன் இருக்குது, வானத்துக்கு ஒரு சூரியன் இருக்குது, ஏந்த சூரியன் கைருமி ஷம்சி சமா, வானத்துடைய சூரியனை விட பெருமதியானது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு ஒரு புகழ் பாருங்க. சஹாபாக்கள் வந்து கேட்டாங்களே குணத்தை பத்தி அல்லாஹ்வுடைய தூதருடைய, யாருக்கிட்ட? மனைவி கிட்ட தான் கேட்கணும் எங்களோட குணத்தை பத்தி. கேட்டா சொல்லுவாள் உங்களோட மாப்பிள்ளை எப்படி, உங்களோட மாப்பிள்ளை எப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவா? என் மனைவி எப்படி சொல்லுவா? யோசிங்களே. என்ன பத்தி நல்லதையா சொல்லுவா? மூஞ்சில பாயிறேன், கேட்கறத குடுக்கிறேன் இல்ல, சந்தோஷமா பேசுறேன் இல்ல, அவளுக்கு நிம்மதியா நிம்மதிக்கு ஒரு நேரம் கொடுக்கிறேன் இல்ல, அவளுக்கு நண்பர்களுக்கு நேரம் கொடுக்கிறேன், மனைவிக்கு கொடுக்கிறேன் இல்ல, நலவையா சொல்லுவாள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டு வேலை செஞ்சு கொடுப்பாங்க, உடுப்பு கழுவி கொடுப்பாங்க, ஆக்கி கொடுப்பாங்க, ஒரே பாத்திரத்தில் ரெண்டு பேரும் குளிப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் தந்த மனைவியுடைய வாய்க்கு கவலம் ஊட்டி விடுவாங்க, சாப்பாடு தீத்துவாங்க. வெக்கப்படுற விஷயமா? தீத்தி விட்டீங்களா மனைவிக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டை விட்டு வெளியே போற நேரம் தந்த மனைவிக்கு முத்தம் குடிச்சிட்டு போவாங்களே, குடிச்சீங்களா? வெக்கப்படுற விஷயம் இல்ல. இதெல்லாம் நாங்க தவற விட்ட விஷயங்கள். மனைவியுடைய அன்பை அடைவதற்குரிய வழிகளில் தவறவிட்ட விடயங்கள் தான் இது. முத்தம் கொடுக்கல, அல்லாஹ்வுடைய தூதர் குடிச்சிட்டு போனாங்க, அதுக்கு பிரதிபலன் கிடைச்சிச்சு. ஒண்டா குடிப்பாங்க, ஒண்டா குடிப்பாங்க ஒரே பாத்திரத்துல. போ கழுகிட்டு டீய ஊத்திட்டு வான்னு சொல்றான் மாப்பிள்ள. நீ குடிச்சதுல கழுகிட்டு வாடி, அல்லது ஊத்தி வச்சுட்டு வேற டீ கொண்டு வா. சரியா இத அன்பு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில ஹதியாக்கள் வரும். இதுல பால் இருக்குது, பாலும் வரும். பால் அனுப்புவார்கள் சில சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுப்பாங்க, தான் குடிக்க மாட்டாங்க. இன்றைக்கு நாங்க நினைக்கிற நான் தான் பெஸ்ட் மேன், நான் தான், எனக்கு தான் முதலாவது கிடைக்கும், இந்த எண்ணத்தை முதலாவது விடுங்க. வானம் மனைவி கிட்ட நீங்க தோக்கணும் வெற்றி அடைகிறதுக்கு, வெற்றி அடைகிறதுக்கு எங்கேயும் நீங்க தோக்கவானம், மனைவி கிட்ட தோக்கணும், மனைவி கிட்ட தோக்கணும். செகண்ட் ஆவுங்க, அங்க வெற்றி இருக்கிறவங்களுக்கு. ஏன் நிம்மதி அங்க இருக்கு நல்லா சொல்ல கொள்ள, அந்த நிம்மதிக்காக வேண்டி கொஞ்சம் தலை குனிஞ்சா கேவலமா? யார் யாருக்கிட்ட இடம் கிடைக்கும்ன்றதுக்காக வேண்டி, யார் யாரோ ஆட்சியாளர்கள், யார் யாருக்கிட்டோ சில விஷயங்கள் சாதிக்கிறதுக்காக வேண்டி தலை குனிறீங்களே, கெஞ்சிறீங்களே, அவன் தற்காலிகமா தருவான் தருவான், சில நேரம் தராம விடுவான், வாக்களிப்பான், மாற்றம் செய்வான். அப்படியானவருக்கு முன்னால தலை குனிகிற நாங்க நீங்க ஏன் கொஞ்சம் எங்கட மனைவிட்ட தோல்வியை தாங்க முடியாது? ஏன் தாங்க முடியாது? அல்லாஹ்வுடைய தூதர் தோக்கலையா? ஓடினாங்க ரெண்டு பேரும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பேரும் ஓட்ட போட்டி. முதலாவது முறை அல்லாஹ்வுடைய தூதர் வச்சுறாங்க, இரண்டாவது முறை விட்டு கொடுத்தாங்க, மனைவி முந்தட்டும். அல்லாஹ்வுடைய தூதர் தோத்தாங்க. என் அன்புக்காக வேண்டி அடைகிற வழியை விட்டுட்டோம் சகோதரர்களே. விட்டுட்டு இன்றைக்கு அன்பில்லையே, நிம்மதி இல்லை என்று அடைகிறோமே, எப்படி கிடைக்கும்? திரும்ப போகணும் அந்த வழிக்கு. அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய குடும்ப வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல கொஞ்சம் பாருங்க, ஃபேமிலி லைஃப கொஞ்சம் பாருங்க. இதுதான் அழகான ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி கொடுத்திருக்கிறார். பாத்திரத்துல பால் குடிக்க போறாங்களா? முதலாவது கொடுப்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிக்கு குடிங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எடுத்து குடிப்பாங்க. சொல்லுவாங்க, ஆயிஷா மிஞ்சா எனக்கு தந்துரு, எனக்கும் கொஞ்சம் மிஞ்ச வச்சு தந்துரு, மீய வச்சு கொஞ்சம் கொடுப்பாங்க. எப்படி ஒரு அன்பு பாருங்க. இதுக்கெல்லாம் நேரம் கிடைக்குதா எங்களுக்கு? இதுக்கெல்லாம் நேரம் கொடுத்தாங்க அல்லாஹ்வுடைய தூதர். முழுக்க முழுக்க குறைஷி காவிர்களுக்கு மத்தியிலே தவ்வாவுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை அர்ப்பணிச்சு பாடுபட்ட நபி தன் குடும்பத்தை மறக்கல சகோதரர்களே. இன்னைக்கு அற்பமான பணத்துக்காக குடும்பத்தை மறந்துட்டார், நண்பர்களுக்காக குடும்பத்தை மறந்துட்டார், சொத்து செல்வத்துக்காக வேண்டி மனைவியை மறந்துட்டார். அவருக்கு கொடுத்த நேரம் எவ்வளவு சிந்திங்களே. அப்ப யாரு விட்ட பிழை? யாரு விட்ட பிழை? ஃபஜ்ருக்கு நீங்க கடைக்கு வாரீங்க, இஷாக்கு போற போறீங்க, பேச நேரம் இல்ல, டயர்ட், சாப்பிட்டாச்சு படுத்தாச்சு முடிஞ்சு, லைஃப் இப்படியே போகுதுண்டா நிம்மதி இருக்குமா? மனைவிக்காக வேண்டி கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்களா? ஒவ்வொரு நேரத்திலையும் எடுத்து கோல் பண்ணி பேசுனீங்களா? வலா தன்சவுல் ஃபதுல பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் இருக்கிற சிறப்பை நீங்க மறந்துட வானம் நல்லா சொல்றானே. பெண்களுக்கு சிறப்பு இருக்கிறது, ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு சிறப்பு கொடுங்க, அவங்களுக்குரிய கண்ணியத்தை கொடுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா குடிப்பாங்க பாலை, குடிச்சிட்டு குடுப்பாங்க. எந்த இடத்துல வாய் வச்சு குடிச்சாங்களோ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்தை திருப்பி அந்த இடத்துல நபி அவர்களும் வாய் வச்சு குடிப்பாங்க. அன்பு வளர்வதற்கு ஒரு வழி.
அன்பை உண்டாக்குவதற்கு ஒரு வழி, மனைவியுடைய நெருக்கத்தை, மனைவியுடைய அன்பை, நிம்மதியை அடைவதற்கு ஒரு வழி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்க. குடியுங்க, ஒரே பாத்திரத்தில் ரெண்டு பேரும் குடியுங்க, ஒரே டங்கில குளியுங்க. ஏ கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து குளிக்கலாதா? ஒன்று சேர்ந்து குளிக்கலாதா? அல்லாஹ் தந்த உறவை விட உறவை எதுக்காக வேண்டி தூரப்படுத்துறோம்? அல்லாஹ்வே சொல்றான், உன்ன லிபாசுல்லக்கும் வான் சொல்லி லிபாசுல்லகுன். யாருக்கு அல்லாஹ் சொன்னான்? உங்களோட உம்மாவா, பாப்பாவா, உங்களோட சகோதரிகளா, உங்களோட வேற வேற யாரும் உறவுகளா? யாருக்காவது அல்லாஹ் ஆடை கூப்பிட்டானா? கணவனுக்கு மனைவி ஆட, மனைவிக்கு கணவன் ஆடன்னு சொன்னான் அல்லாஹ். ஏன் அவ்வளவு நெருக்கமாக இருக்கணும்? ஆடன்றது அழகுபடுத்தக்கூடியது. கணவன் மனைவி அழகுபடுத்துறது, மனைவி கணவன் அழகுபடுத்துறது, குறைகளை மறைக்கிறது. இது மனைவிக்கு கணவனால, கணவனுக்கு மனைவியால மட்டும்தான் இருக்கும். அவ்வளவு நெருக்கமான உறவை உண்டாக்கியவன் வல்லவன் அல்லாஹ். அந்த உறவு இன்றைக்கு தூரமாகிட்டது, இன்றைக்கு.